சாரிங்க, அஞ்சு பதில் சொல்ல மாட்டா. நான் தான் ஆக்சுவலாக சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஏன் அஞ்சு ஏன் அஞ்சு நீங்கள் அஞ்சுட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? விட்டுருங்க, இதோட விட்டுருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். சாரி, இதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ப்ளீஸ் நீங்கள் கிளம்பலாம் ப்ளீஸ்.
இல்லை, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். நீங்கள் குழந்தைய கொடுக்குறேன்னு சொன்னால் மட்டும் தான் நான் போவேன். இல்லை, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், போக மாட்டேன்.
வாமா, எப்போ வந்த? குழந்தைய பார்க்க வந்தியா? அப்புறம் நல்லா இருக்கியாம்மா? ஏன் அழுதுட்டு இருக்க?
நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி. அன்னைக்கு நான் வந்தப்போ எல்லாரும் என்ன சொன்னீங்க? இந்த பொண்ணு சொன்னா ஓகே நீங்கல்ல அஞ்சு, அஞ்சுவும் சரின்னு சொன்னுச்சுல்ல. இப்போ உங்க மருமகன் குழந்தைய தர முடியாது உனக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்களே சொல்லுங்க அப்பா, நீங்க எனக்கு அப்பா மாதிரி தான். என்னன்னு கேளுங்க. ரெண்டு நாளா நான் அவ்வளோ ஹாப்பியா இருந்தேன், குழந்தை நம்ம கைக்கு வரப்போது, நமக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு மூஞ்சில அடிச்சாப்ல இப்படி உங்க மருமகன் சொல்லுவாருன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்பா மாதிரி தான் நீங்களும். எனக்கு இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்களே கேட்டு.
என்னம்மா சொல்ற? அப்படி சொன்னாரா?
ஆமா, நான் இனிமே குழந்தை இல்லாம நான் இங்கிருந்து போக மாட்டேன். எனக்கு தரேன்னு சொல்லிட்டீங்க, நானும் சரி நீங்க குழந்தைய கொடுப்பீங்கன்ட்டு ஒரு சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா இப்போ குழந்தைய தர முடியாது அப்படின்னு நீங்க சொன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க. நீங்க கேட்டு எனக்கு சொல்லணும் அப்பா.
சரிம்மா, பதறாத பதறாத, அழாத, அழாம இரு. மருமேன்ட்டு நான் கேட்டு சொல்கிறேன். ஏன் என்னன்னு எனக்கு தெரியாது, இப்போதான் வரேன். கொஞ்சம் பொறுமையா இருமா, அழுகாத. இதுக்காக ஏன் அழுதுகிட்டு இருக்க? அழுகாத. இந்தா, நான் இப்போவே என்னன்னு கேட்டு உனக்கு ஒரு முடிவு சொல்கிறேன்.
நீங்க இப்ப எனக்கு கேட்டு சொல்லியே ஆகணும்ப்பா. குழந்தை இல்லாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன். நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சரிம்மா, அழாத. சரவணா, என்னப்பா இதெல்லாம்? இந்த பொண்ணை அழ வச்சிட்டு இருக்க. பேசுனது தானே அன்னைக்கு? அஞ்சுவும் சரின்னு சொன்னாலே, அருணும் ஒத்துக்கிட்டான், வீட்டில் எல்லாருமே ஒத்துக்கிட்டாச்சு இந்த பொண்ணுகிட்ட குழந்தைய கொடுக்கறதுக்கு. ஏன்ப்பா முடியாதுன்னு சொன்னியாம்ல? ஆ சொல்லு சரவணா. மாமா, நான் சொல்றத நீங்க கேளுங்க. அவன் தான் குழந்தையே வேணாம், பொண்டாட்டியும் வேணாம், யாரும் வேணான்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய அழிக்க பார்த்தான்ல, அத்தோட அவ போயிட்டான் மாமா. இப்ப என்ன அவனுக்கு உறவு? இந்த குழந்தைக்கு அப்பா அம்மா இவ்வளோ நாளாக அஞ்சுவையும் சரி குழந்தையும் சரி பார்த்துக்கிட்டது நான், சரிங்களா? குழந்தை எனக்கு வேணும். குழந்தைக்கு அவன் அப்பா இல்லைன்னா நான் அப்பா இருக்கேன். அதனால நான் ஒத்துக்கணும் கொடுக்கறதுக்கெல்லாம். இந்த இதுக்கு எனக்கு ஒத்து வராது அம்மாவையும் தாயையும் பிரிக்கிறதுக்கு. அம்மாவை தாயை பிரிக்கிறது என்ன, என்னையும் குழந்தையுமே வச்சுக்கோங்க. அவன் தான் அப்பாவா? நான் அப்பா கிடையாதா?
என்னோட பொண்ணு கொடுக்கறதுக்கு நான் ஒத்துக்கணும். அவன் வயிற்றுல இருக்க சிசுவையே அழிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண அவன் இந்த குழந்தைய அவன் என்ன வேணாலும் பண்ணுவான் மாமா. இதை வச்சு பிளாக்மெயில் கூட பண்ணுவான். அந்த விக்கி என்னைக்கும் திருந்த மாட்டான், நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு குழந்தைய கேட்க வேணான்னு சொல்லி அனுப்பி விடுங்க மாமா. அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பாவமாக தான் இருக்கு. ஆனால் குழந்தை வளர்க்கணும்னு நினச்சா எப்படியோ வளர்க்கலாம். அனாதை ஆசிரமத்தில் கூட குழந்தைய எடுத்து வளர்க்கலாம். தாய் தகப்பன் இல்லாத குழந்தை எத்தனையோ இருக்கு. அது மாதிரி பார்த்து எங்கேயும் வள எடுத்து வளர்க்க சொல்லுங்க மாமா. அதை விட்டுட்டு அஞ்சுவையும் குழந்தையும் பிரிக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. நான் வளர்த்துக்கிறேன் மாமா, என் பொண்ணு இனி. சரிங்களா? சொல்லி அனுப்பிச்சு விடுங்க. அதான்
கார்த்தி சாரிம்மா, சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ம் அருணண்ணா அப்பா எல்லாரும் சொன்ன உடனே எனக்கும் தோணுச்சு, சரி ஓகே குழந்தை இருந்தால் சரவணனுக்கும் எனக்கும் சண்டை வரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. தோணுச்சு நம்ம கொடுத்துருவோம், அவனும் அப்பா தானே, அவன் தானே அப்பா, வளர்த்துக்கிடுவான், உனக்கும் குழந்தை இல்லாங்கப்போ இந்த குழந்தைய நீங்கள் சூப்பராக பார்த்துப்பீங்க அப்படின்னு நான் நம்பினேன். தோணுச்சு கொடுக்கலான்னு ஓகேன்னு நினச்சேன். ஆனால் சரவணன் இப்போ இப்படி சொல்லும்போது, என் வீட்டுக்காரர் இப்போ இப்படி சொல்லும்போது எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லைம்மா. அவரே பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது பெத்த தாய் நான் பார்த்துக்க மாட்டேனா சொல்லு? அதனால் குழந்தைய கொடுக்குற ஐடியா எனக்கு கிடையாது. மன்னிச்சுக்கோமா, உன் மனசை நாங்கள் கஷ்டப்படுத்தியிருந்தா சாரி, ரொம்ப ரொம்ப சாரி, மன்னிச்சுக்கோ சரியா? இனிமேல் இந்த மாதிரி எதுவும் நடக்காது. மனசை தேத்திட்டு கொஞ்சம் ஹஸ்பண்ட் கூட வாழ்கிற வழியே பாருமா. கொஞ்ச நாள் ஏதோ ஒரு குழந்தைய எடுத்து வளர்த்துக்கலாம் சரியா? மன்னிச்சுக்கோமா, நீ தான் மனசை தேத்திக்கிறணும். எப்படிங்க இப்படி எப்படி இப்படி ஈஸியாக உங்களாலலாம் பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஈஸியாக பேசுகிறீங்க. ஒரு பெண்ணோட உணர்வுங்க, அதை ஈஸியாக நீங்கள் இது பண்ணுறீங்கல்ல, ஆசையை காட்டுறீங்கல்ல, மோசம் பண்ணிட்டீங்கல்ல. நான் இந்த குழந்தைய நினச்சி நினச்சி தானாக சிரித்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேங்க. என் நொறுக்கிட்டீங்கல்ல உங்கள் பேச்சால். இப்போ ஒன்றும் இல்லை, மூணு மாதம் கழிச்சு கொடுங்க, இல்லைன்னா ஆறு மாதம் கழிச்சு கொடுங்க, இல்லையா ஒரு வருஷம் கழிச்சு கூட கொடுங்கங்க. எனக்கு ஆனால் கொடுங்கங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் ஏன் இந்த குழந்தை தான் வேணும்னு கேட்குறேன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க, அதான் உங்களுக்கும் இன்னொரு லைஃப் வந்துருச்சுல்ல, அந்த லைஃபோட அடுத்து உங்களுக்கு இருக்குங்க குழந்தை. ஆனால் எனக்கு டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்களேங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ நான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேனே, இல்லைன்னா நான் கேட்க மாட்டேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களே. அப்பா சொல்லுங்க அப்பா உங்க பொண்ணுக்கிட்ட.
வச்சுக்கோமா, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மருமையனும் மகளும் முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் இதில் ஒன்றும் சொல்ல முடியாது. முத நான் என் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என் மக சொல்றதுதான் அது, கஷ்டப்பட்டு பெத்த குழந்தை, அதுகிட்ட கேட்டுக்கோமான்னு. இப்போவும் நான் அதே தான் சொல்கிறேன். என் மகளும் மருமகனும் கொடுத்தா நீ தாராளமாக வாங்கிக்க. எனக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நீ தாராளமாக வாங்கிக்க, சரியா?
எப்படிப்பா அப்படி ஈஸியாக உங்களால் பேச முடியுது? எப்படி இப்படி உங்களால் ஈஸியாக பேச முடியுது?
அம்மா சும்மா பேசிட்டே நின்னா அப்படிதான் அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்கும். அமுச்சு விடுங்க மாமா. மா உன் பேர் என்னது? ஆர்த்தியா? தயவு செஞ்சு போமா, போ, பாத்துக்கிறோம் நாங்க.
ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் என்னோட சந்தோஷம் யாருங்க கொடுப்பா திருப்பி? மூணு நாளாக இருந்த சந்தோஷம் யார் திருப்பி கொடுப்பா? ம்
அவங்க தான் சொல்றாங்கல்லம்மா முடியாதுன்னு, விட விட்டுட்டு தான் போயேன். இவங்க திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா? முடியாதுன்னு சொன்னா போமா. அதை விட்டுட்டு சும்மா ஏமா அவங்கள போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்க?
நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு தொல்லையாக தான்ப்பா இருக்கும். என் வீட்டுக்கார் முன்ன மாதிரி கிடையாது, ரொம்பவே மாறிட்டாரு, ரொம்பவே நல்ல மனுஷனாக ஆயிட்டாரு தெரியுமா? முன்னிங்க நினைக்கிற மாதிரிலாம் என் வீட்டுக்கார் கிடையவே கிடையாது, அந்த அளவுக்கு நல்லவர் ஆயிட்டாரு. அப்படி இருக்க பட்சத்தில் எப்படிப்பா அப்படி இது பண்ணுவார்? பத்தாததுக்கு இது அவரோட குழந்தையும் சரி, நாங்கள் நல்லா பார்த்துக்க மாட்டோம்ப்பா, எங்களை நம்பி கொடுக்க மாட்டீங்களா? ஆ இவ்வளோ கெஞ்சி கெஞ்சுறேனே, நீயும் ஒரு தாய் தானே அஞ்சு. நான் உடனேவா கேட்டேன்? ஆறு மாதம் வச்சிருந்து கொடுன்னு தானே கேட்குறேன். இல்லை இப்போவே தாரதுன்னா தான் நான் எப்படியோ வளர்த்துக்கிருவேன் அஞ்சு.
அறிவு இல்லை உனக்கு? இவ்வளோ தூரம் சொல்றேன்ல, அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிற. சி, இவ்வளோ மோசமா இருப்பேன்னு நினைக்கவே இல்லை. போறியா? சும்மா ஏமா சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்க? போமா தயவு செஞ்சு. ஒரு தாயையும் பிரிக்கிறதுலயே நோக்கமா இருக்க. சரி, தாயையும் பிரிக்க கூடாது பிள்ளையும் பிரிக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அதை விட்டுட்டு தாயையும் பிள்ளையும் பிரிக்கிற நோக்கம் தானே உனக்கு? ஆ, எப்படி இப்பெல்லாம் உனக்கு பேச மனசு வருது?
சாரிங்க, தயவு செஞ்சு நீங்கள் கிளம்பலாம். குழந்தை கொடுக்குற ஐடியா எனக்கு கிடையாது. அன்னைக்கு ஏதோ மைண்ட் செட் மாதிரி நான் சொல்லியிருக்கலாம், ஆனால் இன்றைக்கி நான் முடிவு பண்ணது பண்ணது தான். குழந்தைய கொடுக்குற ஐடியான்னு எனக்கு துளி கூட கிடையாது. நீங்கள் கிளம்பலாம். சரி நான் வரேன். இப்படி போ போன்னு விரட்டும் போது இங்கே நிற்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் ஒன்று, ரொம்ப ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க, அதான் என்னால் தாங்கவே முடியல. போயிட்டு வரேன்ப்பா. குழந்தைய பார்க்க அடிக்கடி விடுவீங்களா?
அதெல்லாம் முடியாது. சும்மா சும்மாலாம் வராதிங்க. அந்த விக்கிக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அவன் யாரோ நாங்க யாரோன்னு ஆயிடுச்சு. இனி நீ வர்றது தப்புமா. உன்னோட லைஃப்பை நீ பாரு உன் ஹஸ்பண்டோட. அதை விட்டுட்டு சும்மா இங்கே வந்து பிள்ளைய பார்க்க வரேன் பிள்ளைய பார்க்க வரேன்னு அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் விடவும் மாட்டோம். நாங்கள் என்ன, நான் விட மாட்டேன். குழந்தைய பார்க்க நீ வரக்கூடாது, சரியா? கிளம்பு.
ஏன் அண்ணா இவ்வளோ ரூடாக பேசுகிறீங்க? சொல்லுங்க, ஏன் இவ்வளோ ரூடாக பேசுகிறீங்க? நான் அப்படி என்ன பண்ணேன்?
ஆ, அவர் தான் சொல்றாருல்ல, கிளம்புமா.
வரேன். நினச்சே பார்க்கல இப்படி ஒரு சம்பவம் நான் இங்கே வரும்போது நடக்கணும்.
சரவணா, என்னப்பா அந்த புள்ள அழுகிறத பார்த்தா பாவமா இருக்கு, இப்படி பேசி அனுப்பிட்டீங்களே. மாமா என்ன பேசுறீங்க? அதுக்காக பிள்ளை தாயை பிரிச்சிடலாமா? நல்லதா அது? எல்லாரும் யோசிக்காம அந்த பொண்ணுகிட்ட சரின்னு சொல்லியிருக்கீங்க. அன்னைக்கு வந்த கேட்ட போவே அதெல்லாம் முடியாது, குழந்தையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு உங்களுக்கு சொல்ல தெரியலையா? சொல்லுங்க, சொல்ல தெரியலையா? அதை விட்டுட்டு கொடுக்கறதுல இருக்கீங்க. இதெல்லாம் தப்பு மாமா. நான் யோசிக்கிற கூட உங்களுக்கு தெரியல. அதெல்லாம் முடியாது, இனிமே வந்து எப்ப கேட்டாலும் முடியாது முடியாதுன்னு தான் சொல்லணும். சொல்லிட்டேன். தர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அஞ்சுக்கும் விருப்பம் இல்லை. இதெல்லாம் என்னமோ சாதாரண விஷயம் மாதிரி பேசுறீங்க நீங்களும் சேர்ந்து. இல்லை, இவ்வளோ பெரிய விஷயம் இப்படி சாதாரணமாக கொடுத்துட முடியுமா? சப்பா, அது என்னவோ உண்மைதான்ப்பா, கொடுக்க கூடாதுதான். ஆனால் நான் நினச்சது என்னன்னா, உனக்கும் என் பொண்ணுக்கும் சண்டை இடையில இந்த குழந்தையால வந்துடக்கூடாது, அப்படி உனக்கும் இந்த பிள்ளைக்கும் கூட சண்டை எதுவும் வந்துடுதோ என்னமோனுங்க ஒரு நோக்கத்தினால தான் நான் இந்த குழந்தைய கொடுக்கறலான்னு நினச்சேன். மற்றபடிலாம் என் பேத்தியை கொடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா. சரி, இனிமேல் இந்த குழந்தைய கொடுக்கணும்னு யாரும் பேசக்கூடாது. அஞ்சு, உனக்கு தான் புரிஞ்சுதா?
ஆ சரிங்க. இனி நான் என்ன பண்ணுவேன்? எதுக்கு என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு கொடுத்த? நான் என் மாமா மேல கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச தப்பா? என் மாமா ஆசைப்பட்டது ரொம்ப தப்பா? என் கடவுளே, என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த எதுக்கு சொல்லு? எதுக்கு? என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எடுத்து என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன், உயிரோட இருப்போமா வேணாமா அப்படின்னு எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் ஒன்று நடக்கும்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை. குழந்தைய ஆசை ஆசையாக பார்க்க போனேனே, அங்கே இப்படியா நடக்கணும்?
ஏய் ஆர்த்தி, பார்த்துட்டியா? குழந்தைய பார்க்க போனியே, எப்படி இருக்கா? நாடி அழுகிற மாதிரி இருக்கு. ஏய் அழுகிறியா ஆர்த்தி? உன்னதான், ஏன் அழுகுற?
சும்மாதான் என்னோட தலைவிதியை நினச்சி அழுகிறேன், வேற எதுவும் இல்லை. எதுக்கு எனக்கு இப்படி ஒரு தலையெழுத்து நடந்துச்சு, எதுக்கு எனக்கு இப்படி ஒரு பெரிய தலையெழுத்து அப்படின்னு நினச்சி அழுகிறேங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
என்னடி சொல்ற? சொல்றதெல்லாம் எனக்கு புரியல, என்னதான் நடந்துச்சு?
என்னங்க நடக்கணும்? குழந்தைய தர முடியாதுன்னு அந்த அஞ்சுவோட ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க.
ஆர்த்தி, நான் சொல்ற நிஜமாவா? கொடுக்க முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டானா?
ஆமாம், குழந்தைய கொடுக்க முடியாதான். எனக்கு பெரிய ஷாக்கிங்காக ஆயிருக்குங்க. எதுக்கு எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லவும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன், உங்களுக்கே தெரியும்ல.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுங்க?
அழாதடி, என்னன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். உண்மையாவே கொடுக்க முடியான்ட்டானா? அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். ஏய் பேசாம இரு. இந்த விக்கியை எவனுமே நல்லவனா இருக்க விட மாட்டாங்கடி. நல்லவனா இருக்கவே விட மாட்டேன். அவனை என்ன பண்றேன்னு பாரு. குழந்தைய எப்படி தூக்கிட்டு வரோன்னு நீ பாரு.
நான் சொல்றது முதல்ல கேளுங்க. நீங்க
கேட்கறதுக்கு என்ன இருக்கு? நீ பேசாம இரு. குழந்தை எப்படி உன் கைக்கு கொண்டு வரேன்னு அதை பாரு.
வாய் மூடுங்க. இப்படி சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி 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 தான் ஏற்கனவே இந்த குழந்தைய அழைக்க பார்த்தீங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே குழந்தைய அழைக்க பார்த்தானே, இப்போ எப்படி இந்த குழந்தைய பார்த்துப்பான் அப்படின்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு உங்க கோபத்தை குறைங்க. முட்டாள்தனமான வேலையெல்லாம் பார்க்காதீங்க. இந்த மாதிரிலாம் நம்ம மேலே தப்பு தான். தாயை பிள்ளை பிரிக்க கூடாது. வேணாங்க, வேணாம். என்ன பண்ணுறது?
உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே.
அது என் தலைவிதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக போக பழகிரும். தயவு செஞ்சு உங்கள் கோபத்தை குறைங்க.